ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாளிலே நாம் தியானித்தோம், யாக்கோபின் ஜெபத்தை குறித்து நாம் தியானித்தோம். வாக்குத்தத்தத்தை பெறும் வரையிலும் கர்த்தர் நமக்கு ஒரு ப்ராசஸை வைத்திருக்கிறார். அந்த நாளிலே உருவாக்கப்படுகிற அந்த காலங்கள் ஒருவேளை போராட்டத்தின் காலமாய் இருந்தாலும் கூட வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் தியானித்தோம். இந்த நாளிலே மோசே என்ன விண்ணப்பம் செய்தார் என்று நாம் தியானிக்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோட கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை என்றாலும் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும், எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்பது அதனால் அறியப்படும், நீர் எங்களோட வருவதனால் அல்லவா? இப்படியே பூமியின் மேல் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க மோசே ஜெபிக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்றாரு? நீ இந்த ஜனங்களை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொன்னதுங்களே தவிர யார நான் உன் கூட அனுப்புவேன்னு இதுவரைக்கும் சொன்னதே இல்லை. ஆனால் உன்னை நான் பேர் சொல்லி அழைச்சிருக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறேன், இருக்கிறவரா இருக்கிறேன் அப்படிலாம் நீங்க எனக்கு சொன்னது உண்டு. உங்க வழி எனக்கு காட்டுங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே எனக்கு இருட்டா இருக்கு, எல்லாமே மறைவா இருக்கு, ஏன் நீங்க எங்க கூட வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விண்ணப்பத்தை அங்க செய்கிறார். காரணம் என்ன? 33ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லுகிறார், நான் ஒரு தூதரை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, மோசே இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதற்கு காரணம் கர்த்தர் சொல்லின இந்த வார்த்தைகள் தான். காரணம் என்ன? நீனும் ஆரோனும் என்ன செய்யுங்க, இந்த ஜனங்களை அழைச்சிட்டு போங்க ஆனா நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்னாடி அனுப்புவேன், நான் உங்க நடுவில் இருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, நான் ஒருவேளை பயங்கரமான அந்த தேவனாய் இருந்து இந்த ஜனத்தை நான் நிர்மூலம் பண்ணிடக்கூடாது, அழிச்சு போட்டுறக்கூடாது, அதனால தூதனை அனுப்புறேன்னு சொல்றாரு. ஆனா மோசே இங்க விண்ணப்பிக்கிறார், நீங்க வரலன்னு சொன்னா எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லுகிறார். இவ்வளவு நாளும் நீங்க எங்க கூட இருந்ததுனாலதான் நாங்க மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக விசேஷித்தவங்களா காணப்பட்டோம். நீங்க எங்க கூட வந்ததுனாலதான் நாங்க மற்றவர்களை பார்க்கலும் விசேஷித்தவங்களா இருந்தோம். ஆனா இப்போ நீங்க வரலன்னு சொல்றீங்க, எங்களை இந்த இடத்துல இருந்து கொண்டு போகாதீங்கன்னு விண்ணப்பம் பண்ணுகிறார். ஏன் கர்த்தர் வரமாட்டேன் தூதனை அனுப்புவேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்கே மோசே 40 நாள் உபவாசிக்கும்படியாய் மலை உச்சியில ஏறுகிறார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். ஆரோனுடைய உதவியோடு அங்கே ஒரு கன்று குட்டியை உருவாக்கி அதற்கு ஆராதனை செய்யவும் புசிக்கவும் குடிக்கவும் விளையாடவும் எழுந்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இது தேவனுடைய பார்வையிலே கோபமூட்டினதாய் காணப்பட்டபடியினால் அங்கே பெரிய அடி விழுந்ததை நாம் 32ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இதனுடைய விளைவுதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் தூதனை அனுப்புகிறேன், நான் உங்கள் நடுவிலே இருக்க மாட்டேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய முற்பிதாக்கள் பண்ணின விண்ணப்பத்திற்கு ஒரு காரணம் உண்டு. விக்கிரக வணக்கம் தேவ சமூகத்தை நம்மை விட்டு விலக்கி போடும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் எங்க கூட செல்லாம போனா எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். இங்க தமிழிலே சமூகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய சந்நிதி, அவருடைய சன்னிதானம், இங்கே அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் ஆங்கில வேதாகம் பிரசன்ஸ், அவருடைய பிரசன்னம். மலையாள வேதாகமத்திலே சாநித்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னம் நம்ம கூட இல்லாம இருக்குமே ஆனால், அவர் இருந்தாதான் அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை அங்கே தங்கி இருக்கும். அவர் இல்லைன்னு சொன்னா அங்க தேவ பிரசன்னம் இருக்காது. தேவ பிரசன்னம் விலகுவதற்கு காரணம் என்ன? தேவ ஜனங்கள் விக்கிரக ஆராதனைக்கு தங்களை விட்டு கொடுத்ததுதான் காரணம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் தேவனை அறிந்திருந்தும் கூட, தேவனால் அறியப்பட்டிருந்தும் கூட விட்டு வந்த அவ்விக்கிரக வழிபாடுகளுக்கு மீண்டும் நம்மை அடிமைப்படுத்த கூடாது என்பதைத்தான் இதன் மூலமாய் நாம் விளங்கிக் கொள்கிறோம். விக்கிரக ஆராதனை தேவனுக்கு விரோதமான ஒரு பகை. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனை சிநேகிக்கிறதான ஒரு தேவ பிள்ளை விக்கிரக வணக்கத்துக்கு தன்னை விட்டு கொடுக்க கூடாது. அங்கே விக்கிரக வணக்கத்தின் நிமித்தம் ஒரு பெரிய வாதை உண்டாயிற்று.
கர்த்தர் பட்சத்தில் நிற்கும்படியாய் வந்ததான லேவியின் புத்திரர்கள் தன் சகோதரர் என்று கூட பார்க்காமல் பட்டயத்தினால் எங்கள் வெட்டி போட்டார்கள் என்று அங்கே வாசிக்கிறோம். நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே மோசே ஒரு விண்ணப்பத்தை பண்றாரு, இந்த ஜனங்களுடைய பாவத்தை மன்னிங்க, இல்லைன்னா என் பேரை கிறுக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு 32ஆம் வசனத்துல சொல்றாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, யார் பாவம் செஞ்சாங்களோ அவங்க பேரை தான் நான் கிறுக்கி போடுவேன், உன் பேரை நான் என்ன செய்ய மாட்டேன், கிறுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 34ஆம் வசனத்தின் கடைசியில சொல்றார், நான் விசாரிக்கும் நாளில் அவர்களுடைய பாவத்தை அவர்களிடத்தில் விசாரிப்பேன் என்றார். 35, ஜனங்கள் ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் செய்வித்தது நிமித்தம் கர்த்தர் அவர்களை உபாதித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை தேவன் மன்னிச்சிட்டாருன்னு நம்ம நினைச்சோன்னா மற்ற பாவங்களை எல்லாம் கூட அவர் கடலின் ஆழத்துல போட்டுட்டார், முதுகுக்கு பின்னால போட்டுட்டாருன்னு நம்ம வாசிக்கிறோம். ஆனா ஒரு தேவ பிள்ளை தேவனை அறிஞ்சதுக்கு அப்புறம் தேவனை ஆராதிக்க வேண்டிய தேவ பிள்ளை விக்கிரக வணக்கத்துக்கு விட்டு கொடுக்கும் பொழுது விசாரிக்கிற நாளிலே கட்டாயம் விசாரிப்பேன்னு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே இதை நாம் தெள்ள தெளிவாய் வாசிக்கலாம். பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்துல 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன்னு. அக்கிரமம்னா அந்த பழைய பாவங்கள் அல்ல, வழி வழியாய் வந்த அந்த பாவங்கள் அல்ல, விக்கிரக ஆராதனை என்கிறதான பாவம். அருமையான தேவ பிள்ளைகளே, விக்கிரக ஆராதனைக்கு விட்டு விலகி நாம் ஓட அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு வருவார். நம்முடைய ஊழிய பாதையிலே, நம்முடைய விசுவாச ஓட்டத்திலே நம்மோடு கூட வருவார். ஏதோ விக்கிரக ஆராதனைங்கிறது சிலை வழிபாடு மாத்திரம் அல்ல. இன்னைக்கு பொருளாசை என்கிற விக்கிரகம் தேவ சபையை ஆட்கொண்டிருக்கிறது. இச்சை என்கிறதான விக்கிரகம் தேவ சபை, உலகம் என்கிறதான விக்கிரகம் தேவ சபையை ஆட்கொண்டிருக்கிறது. இந்த விக்கிரகத்தை விட்டு நாம் வெளியே வரும் பொழுதுதான் தேவ பிரசன்னத்தை சுமக்கிற ஒரு பாத்திரமாய் நாம் மாறுகிறோம். தேவ பிரசன்னம் நம் நடுவிலே இருக்கும் பிரியமானவர்களே. இல்லாவிட்டால் ஏதோ இந்த உலகம் பார்க்க கண் கவர்கிற காரியங்களை நாம் செய்கிறவர்களாய் இருக்கலாம். தேவ பிரசன்னத்தை நாம் இழந்து போவோம். அதைத்தான் மோசே அங்க சொல்கிறார், நீங்க வரலன்னா, உங்க சமூகம் எங்க கூட வரலன்னா எங்களை இங்க இருந்து கொண்டு போயிடாதீங்க. உங்க பிரசன்னம் இல்லாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். உங்க பிரசன்னம் இல்லாத ஒரு கானான் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பிரசன்னம் இல்லாத இந்த வனாந்தர யாத்திரை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கிறிஸ்தவ ஓட்டத்திலே விசுவாச பாதையில ஓடிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவ பிரசன்னம் இல்லாத ஒரு ஊழியம், தேவ பிரசன்னம் இல்லாத ஒரு ஆராதனை நமக்கு வேண்டாம். இன்னைக்கு ஆராதனையில தேவ பிரசன்னம் இருக்கா? ஊழியத்துல தேவ பிரசன்னம் இருக்கா?
கொஞ்சம் நம்ம நிதானித்து அறிந்து பார்ப்போம். இல்லைன்னு சொன்னா தேவ சமூகத்துல எங்க அக்கிரமத்தை மன்னிச்சிருங்க, எங்க பாவத்தை மன்னிச்சிருங்கன்னு தரை மட்டும் விழுந்து தாழ பணிந்து அவர் சமூகத்துல நம்ம அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் அவர் இரக்கம் செய்ய சித்தமுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவனாயிருந்து அவருடைய மகிமையை நமக்கு காண்பிப்பார். நம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, மோசேயின் விண்ணப்பத்தின் மூலமாய் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். விக்கிரக வணக்கம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. உலக பிரகாரமான எந்த விக்கிரகமும் வேண்டாம். உம்மை விட நாங்க எதெல்லாம் நேசிக்கிறோமோ அதை நாங்கள் அருவருக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்மை விட ஆண்டவரே நீர் இருக்க வேண்டிய இடத்துல நாங்க வேற எதையாவது ஒண்ண வச்சிருப்போம்னு சொன்னா இன்றைக்கு அவைகளை நாங்க எங்களை விட்டு தூக்கி எறிய விரும்புகிறோம் ஆண்டவரே. அவைகளை எங்கள் கூடாரத்தை விட்டு அப்புறப்படுத்த விரும்புகிறோம். எங்க சரீரமாகிய ஆலயத்தை விட்டு அப்புறப்படுத்த விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களையே ஜீவ பலியா உங்களுடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். உங்க பிரசன்னம் எங்க நடுவில தங்கி இருக்கட்டும். உங்க மகிமை எங்க சமூகத்துல வியாபித்திருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க அசைவாடுவீராக. அதை நாங்கள் உணர எங்களுக்கு கிருபை தாங்க. நீங்க இல்லாத ஒரு வாழ்வு வேண்டாப்பா. நீங்க எங்க கூட இருக்கிறதுனாலதான் நாங்க விசேஷித்தவங்களா காணப்படுறோம். அந்த கிருபையை நாங்க இழந்து போகாதபடி அதை காத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.